Erode village லைஃப்லேருந்து லோகநாயகி. கண்டிப்பாக இந்த vlog வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய ஹஸ்பண்ட் பண்ண காமெடியெல்லாம் இருக்கும். வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், அவங்க பேர் தான் ஜீவா. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஜீவா ஜீவான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் வந்திருக்கோம். அது எல்லாமே வந்து அவங்க தான். எதுக்காகன்றது உங்களுக்கே பார்த்தா புரியும். இந்த அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் நாலரைக்கு எழுந்திரிச்சு வாசல்லாம் தொளிச்சு கூட்டி விட்டுட்டு அப்புறம் கம்பத்துக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு தேவைப்படுறது அந்த மஞ்சள் தூள், மஞ்சள் கயிறு, வேப்பந்தழை, எண்ணெய், தீபம் போடுறதுக்கு விளக்கு, திரி எல்லாமே எடுத்துகிட்டு நானும் பக்கத்து வீட்டு அக்காவும் கிளம்பிட்டோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சரை அந்த டைமுக்குள்ளே கிளம்பிட்டு ஆறரைக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுவோம். எங்கள் கோயில் பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வந்து தள்ளி இருக்குது. அதனால நாங்கள் வந்து வண்டியில் போயிட்டு அங்கே தண்ணி ஊற்றி விளக்கெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு வந்துடுவோம். இது முன்னாடி விளாக்லேயே சொல்லியிருக்கிறேன், ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு இது சம்மந்தமாக வீடியோ போட்டு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோயில் ஒன்பது ஊருக்கு பொதுவானது. அதனால நிறைய பேர் வந்துட்டு கம்பத்துக்கு தண்ணி ஊற்றுவாங்கன்றதுனால ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே தண்ணி ஊற்றிட்டு போட்டு வச்சுட்டு போயிடணுன்ற மாதிரிலாம் இல்லை. யார் வேணால் எந்த நேரம் வேணால் வந்து தண்ணி ஊற்றிட்டு போட்டு வச்சுட்டு போகலாம் கம்பத்துக்கு. செவ்வாய்க்கிழமை நைட்டு கம்பம் நடுறாங்கன்னா அடுத்த நாள் புதன்கிழமையிலிருந்து அதுக்கு அடுத்த வாரம் புதன்கிழமை வந்துட்டு நைட்டு கம்பம் பிடுங்குவாங்க. அது வரைக்குமே வந்துட்டு நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம் கம்பத்துக்கு. நானும் அக்காவும் பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது நாள். முன்னாடி நாள் பார்த்தீங்கன்னா விலாகில் போட்டிருக்கிறேன், ரொம்ப நாள் ஆச்சு அதை ஆட் பண்ணி. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் கம்பத்துக்கு தண்ணி ஊற்றுறது. ஃபஸ்ட்டு போன உடனே விநாயகருக்கு வந்து ஒரு மூணு குடம் தண்ணி பிடிச்சி ஊற்றிடுவோம். அந்த ரெண்டு நாளுமே நாங்கள் தான் ஃபஸ்ட்டு போயிட்டோம். அப்புறம் எனக்கு தெரியாதுன்றதுனால அவங்கள பார்த்து தான் நான் வந்து எத்தனை குடம் ஊற்றுறது எப்படி ஊற்றுறதுன்னு சொல்லிட்டு ஊற்றுவேன். ஏன்னா நம்ம பிறந்த ஊரில் ஒரு மாதிரி, வளர்ந்த ஊரில் ஒரு மாதிரி, இங்கே ஒரு மாதிரின்னு இருக்கும். அதனால அந்தந்த ஊர் பழக்கத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்துட்டு யார் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அவங்கள பார்த்து ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு, அக்கா நீங்கள் ஃபஸ்ட்டு ஊற்றுங்க, நான் வந்து உங்களை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து பார்த்து தான் ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து விநாயகருக்கு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கம்பத்துக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி கம்பத்தில் வந்துட்டு ஒரு மஞ்சள் கயிறை சுற்றி விட்டுட்டு அது மேலே வேப்பங் கொத்து வேப்ப தலையை வந்துட்டு மூணு கொத்தாக உடிச்சிட்டு வந்து கம்பத்தில் வச்சுட்டு கம்பத்துக்கும் வந்து ஒரு மூணு குடம் தண்ணி ஊற்றிடுறது. அதுக்கப்புறமா சுற்றி வந்து கும்பிட்டு கம்பத்துக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நம்ம எப்பயும் போல் சூடம்பத்தை வச்சு கும்பிட்றதுனா கும்பிடலாம், இல்லை விளக்கு போட்டு கும்பிட்றதுனா கும்பிடலாம். எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் ஒரு ஆறரைக்கு வீட்டுக்கு வந்துடுவோம். அந்த வாரம் ஃபுல்லாகவே வந்துட்டு ராகி கூழ் தான் செஞ்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி காஃபி குடிக்கலாம்னு தோணுச்சு, குளிராகவும் இருக்குதுன்னு சொல்லிட்டு காஃபி வச்சுட்டு அப்படியே எல்லா வேலையும் முடிச்சுட்டு சஷ்வின்லாம் ஸ்கூலுக்கு தாட்டி விட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மிஷினில் துணியும் போட்டு எடுத்து காய வச்சாச்சு. நேரமே எழுந்திருக்கிறதுனால எல்லா வேலையுமே வந்து பட்டு பட்டுன்னு சீக்கிரமாகவும் முடிஞ்சிருது. துணி து துணி துவைக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மத்தியானத்துக்கு மேலே சாயந்தரமாக அது வரைக்கும் டைம் இழுத்துருவேன். இப்போ வந்து சரி ஓகே எந்திரிச்சதே எந்திரிச்சிட்டோம், அப்படியே துணியும் போட்டு விட்டுறலாம்னு சொல்லிட்டு அந்த வேலையும் முடிஞ்சது. இது பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைன்றதுனால வியாழக்கிழமை வந்து அரச்சலூரில் சந்தை இருக்கும். அதனால காய்கறி எல்லாம் தீர்ந்துருச்சு. அதுவும் இல்லாமல் சாமிக்கு வந்துட்டு நம்ம கம்பத்துக்கு தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் பூ வாங்கி டெய்லி வந்து அந்த பூவை சாமிக்கு யூஸ் பண்ணிக்கலான்றதுக்காக தான் முக்கியமாக சந்தைக்கு போனதே. காய்கறி, சாம்பார் பொடி, மாவு இல்லைன்னு சொல்லிட்டு மாவு வாங்கிட்டு சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. கூடவே வந்துட்டு வீடு கூட்டுற சீமாறு ரொம்ப கட்டையாயிருச்சுன்னு சொல்லிட்டு சீமாறு ஒன்று நூற்றி பத்து ரூபாய்க்கு நல்லா நீளமாக வாங்கிட்டு வந்தாச்சு. நான் பாட்டுக்கு இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஜாலியாக அப்படியே வீடியோ எடுத்துட்டு உட்காந்துட்டு இருந்தேன். கரெக்டாக ஒரு எட்டரைக்கு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணாங்க, கோயிலுக்கு வர்றியா அப்படின்ட்டு. என்னடா இது இந்நேரத்துக்கு மேலே கூப்பிட்றாங்களேன்னு பார்த்தா, இதுக்கு முன்னாடி நாள் பார்த்தீங்கன்னா கம்பத்தை சுற்றி யாருமே ஆடலை, சும்மா வந்துட்டு மத்தளம் மட்டும் அடிச்சுட்டு விட்டுட்டாங்க. அதனால வந்துட்டு இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து கம்பத்தை சுற்றி ஆடலாம்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்கள். ஐயோ நான் வரேன்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டேன். கம்பம் போட்ட எட்டு நாளுமே பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் பசங்க எல்லாரும் சேர்ந்துட்டு கம்பத்தை சுற்றி ஆடி வருவாங்க. ஆனால் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு கொஞ்சம் ஸ்டார்ட் அப் இல்லாததுனால அப்படியே விட்டுட்டாங்க. அப்புறம் யாருமே ஆடலை யாருமே ஆடலைன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னங்காட்டி சரி ஓகே பசங்க எல்லாரும் சேர்ந்து, அதாவது இந்த ஜென்ரேஷனில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நம்மளே செல்ஃப் ப்ராக்டிஸ்லாம் பண்ணிட்டு ஆடலாம்னு சொல்லி முடிவு பண்ணி ஆளாளுக்கு வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஜென்ரேஷனில் வந்துட்டு இப்போ தான் பொறுப்பெடுத்து பண்ணங்காட்டி அந்த ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. கம்பத்துக்கு மேலே ஒரு சட்டியில் வந்துட்டு தீ எரிஞ்சிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பூச்சட்டின்னு சொல்லுவாங்க. அதை நைட்டு பன்னெண்டு மணிக்கும் காலையில் ஆறு மணிக்கும் அதையும் எடுத்துகிட்டு ஆடுவாங்க.
உண்மையாலுமே மற்ற ஊரில் நல்லா ஆடுறவங்களாம் இது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா காமெடியாக தான் இருக்கும். ஆனால் இதுவே வந்து எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த ஜென்ரேஷனில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்து கொஞ்சம் கௌரவம் பார்த்துட்டு நம்ம போய் அண்ணா எல்லாரும் சிரிப்பாங்க, நாலு பேர் எப்படி நினைப்பாங்க அதுன்னு பார்த்துட்டே வந்துட்டு ஆடாமையே இருந்துட்டாங்க இத்தனை வருஷமா. ஆளாளுக்கு மனசுக்குள்ள ஆசை இருந்தாலுமே நம்ம மட்டும் எப்படி போய் ஆடுறது, தனியாக போய் ஒருத்தர் அண்ணன் வந்து எல்லாரும் சிரிப்பாங்கன்ற மாதிரி நினச்சிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. இந்த வருஷம் தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமா சேர்ந்து சரி நம்ம கோயிலுக்கு நம்ம தான் ஆடணும், இதில் என்ன கௌரவம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்தந்த டைமுக்கு எல்லாருமே வேலையை முடிச்சுட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஆடலாம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணாங்க. அது போக பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சலங்கை ஆட்டத்துக்கும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாரும் வந்துட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவங்கவுங்க வேலையை செய்ய வேண்டியது, அந்த சலங்கை ஆட்டத்துக்கு வந்து வசூல் பண்ணுறதுக்கு போக வேண்டியது, ஈவினிங் ஒரு ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது, வந்து சாப்பிட்டுட்டு ஒம்பது மணிக்கு போய் ஆட வேண்டியது, இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. எல்லாருமே வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சுத்தமாகவே வரல. அட்லீஸ்ட் உடம்பு இருந்தாவது தெரியாது, இவங்க ஒல்லியாகவும் இருக்கிறதுக்கு குச்சி மாதிரி கையும் காலும் மட்டும் வேலை செய்து கால் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூர தூரமாக வச்சு ஆடிட்டு அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே முடிச்சிட்டாங்க இந்த பொங்கலை. ஆனால் இவங்க வந்து இந்த அளவுக்கு ஆட வருவாங்கன்ட்டு நாங்கள் யாருமே நினைக்கல. எப்படியோ ஆட்டம் வந்ததோ இல்லையோ, ஆனால் நம்ம ஊர் மக்கள்லாம் ஆடுறாங்க, நம்ம வீட்டு ஆளுங்களாம் ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கும் கூட்டம் சேர்ந்துருச்சு. ஆடுறதுக்குமே பார்த்தீங்கன்னா சின்ன பொடுசுங்க பெரியவங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து கூட்டம் இருந்துகிட்டே இருந்தது. அது வந்து ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். ஆளாளுக்கு முயற்சி பண்ணி ஸ்டார்ட் அப் பண்ணதில் வேடிக்கை பார்க்கறதுக்கும் சரி ஆடுறதுக்கும் சரி அடுத்தடுத்து வந்து நல்லாவே கூட்டம் இருந்துச்சு. அப்போ வந்து கரெக்டாக எக்ஸாம் லீவுங்காட்டி சஷ்வின் வந்து ஊருக்கு போயிட்டான். அடுத்த நாள் காலையிலேயே போய் கூட்டிகிட்டு வந்துட்டேன். அதில் அடுத்த விளாக்ல பார்க்கலாம்.